சாப்பிட்ட உடனே நீங்க செய்யற இந்த 5 விஷயங்க தான் உங்க ஹெல்த்தை கெடுக்குதுன்னு தெரியுமா? நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹெல்த்தியா சாப்பிட்டா மட்டும் போதும்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ட பிறகு செய்யற சில பழக்க வழக்கங்களும் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். முதல் விஷயம், சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடுறத தவிர்த்துடுங்க. ஏன்னா பழம் சீக்கிரம் ஜீரணம் ஆயிடும். நீங்க சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்குள்ள பழம் போய் ஃபெர்மெண்ட் ஆகி கேஸ் தொல்லையை உண்டாக்கும். அதனால சாப்பாட்டுக்கும் பழத்துக்கும் நடுவுல 2 மணி நேரம் கேப் விடுங்க. ரெண்டாவது, சாப்பிட்ட உடனே டீயை தவிர்த்துடுங்க. டீல இருக்கிற ஆசிட்ஸ் நீங்க சாப்பிட்ட புரோட்டீனை கெட்டியாக்கிடும். அப்புறம் ஜீரணம் ரொம்ப ஸ்லோவா நடக்கும். டீ குடிக்கணும்னா சாப்பிட்ட 1 மணி நேரம் கழிச்சு குடிங்க. மூணாவது, சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறத குறைங்க. சாப்பாட்டுக்கு நடுவுல தண்ணி குடிச்சா உங்க ஸ்டமக்ல இருக்கிற ஜீரண சக்தி தண்ணியில கலந்து வீணாயிடும். சாப்பிடுறதுக்கு முன்னாடி இல்லைன்னா சாப்பிட்ட 1.5 மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிங்க. நாலாவது, சாப்பிட்டதும் டக்குன்னு குளிக்க போகாதீங்க. நீங்க சாப்பிட்டதும் உங்க உடம்புல ஜீரணத்துக்காக எனர்ஜி போயிருக்கும். நீங்க குளிக்கும் போது அந்த